மூன்று வேளை உண்பவர்கள் அவர்கள் வந்து துரோகி அப்படிம்பாங்க. இந்த உடம்புக்கு துரோகி, இந்த நோயாளிகள். அப்போ அதிகாலை எழுந்திருக்கிற பழக்கம் வேண்டும் என்று நினைக்கிறவங்க இரவு உணவை கட் பண்ணாலே போதும், அவங்களுக்கு வியாதி கிடையாது. இரவில் சாப்பிட்ற ஜீவராசி பகலில் சாப்பிடாது, பகலில் சாப்பிட்ற ஜீவராசி இரவில் சாப்பிடாது. அப்போது இந்த பிரபஞ்சத்தில் எல்லாமே நிறைஞ்சிருக்கு. இந்த பிரபஞ்சத்துக்கு முதல் முதலாக அந்த ஆற்றல் வரும்போது அந்த சக்தியை பூரா கீழ் நோக்கி அடித்து வருகிறது. அந்த ஐந்து மணிக்கெல்லாம் எழுந்திருக்கிற பழக்கம் யாரிடம் இருக்கிறதோ அவர்களுக்கு அறிவினுடைய வளர்ச்சி அதிகமாக இருக்கும். அப்போ இந்த இயற்கை சக்தியை கிரகிப்பதற்கு உடனே எடுக்குமானா எடுக்காது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் அந்த கிரகிக்கும். அப்படி அந்த சக்தியை கிரகிக்க கிரகிக்க நம்ம நமக்கு அதிகமாக கிடைக்கும். அந்த அதிகாலை நேரத்தில் நம்ம எழுந்திரிச்சு அந்த பயிற்சி பண்ணும்போது அந்த ஆறா ஃபுல்ஃபில் ஆகும். இப்போது அதிகாலையில் ஏன் எழுந்திருக்கணும்? இப்போ பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லுவாங்க. இப்போ பிரம்ம முகூர்த்தங்கிறது மூணு டு ஆறு பிரம்ம முகூர்த்தம். இது நம்ம அதிகாலைன்னு சொல்கிறோம். இப்போ இந்த பிரம்ம முகூர்த்தங்கிறது என்னது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த அதிகாலையில் இதற்கு நாலு நட்சத்திரங்கள்லாம் கோள்கள் கிரகங்கள் இதெல்லாம் இந்த நாள் இந்த இப்போ பிரம்ம முகூர்த்தத்தில் எதுவுமே வேலை செய்யாது. இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, சூரியன் உதயமாவது காலையில் ஆறு மணிக்கு பின்பு சூரியன் உதயமாகிறது. ஆனால் சூரிய சக்தியினுடைய ஆற்றல் இந்த பூமிக்கு முதல் முதலாக வருகின்ற நேரம் மூன்று மணி. முதல் முதலாக அந்த ஆற்றல் வந்து சூரிய சக்தியானது அதனுடைய ஆற்றல். இப்போ ஒரு லைட் இருக்குது, இந்த லைட்டு எரியிற இடத்துல வெளிச்சம் இங்கே இருக்குது, போக போக என்ன செய்யுது, அப்படியே விரிவடையுது. அந்த மாதிரி இந்த சூரியன் உதயமாவதற்கு முன்பு அந்த சூரிய சக்தியானது இந்த பிரபஞ்சத்தில் விரிஞ்சு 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 இந்த பூமிக்கு முதல் முதலாக நம்ம இருக்க இடத்துக்கு வரக்கூடிய நேரம் மூன்று மணி. அப்போ இந்த ஆறு மணிக்கு என்ன செய்யணும்னா, இந்த மூன்று மணிக்கு இந்த சூரிய சக்தி இந்த பூமிக்கு வரும் பொழுது இது என்ன செய்யுதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த பிரபஞ்சத்தில் நிறைய ஆற்றல்களும் சக்திகள் நிறைஞ்சிருக்கு. இந்த பிரபஞ்சத்தில் இல்லாத ஆற்றலும் இல்லாத சக்தியுமே எங்கேயுமே கிடையாது. இப்போ இந்த பிரபஞ்சத்தில் வந்து பஞ்ச ப பஞ்சபூதங்களுடைய ஆற்றல் தான் நம்ம உடலாக இருக்குது. அப்போது இந்த பிரபஞ்சத்தில் என்ன இருக்கோ அதுதான் நம்ம உடல். அப்போது இந்த பிரபஞ்சத்தில் நிறைஞ்சிருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களை என்ன செய்யுதுன்னா, இந்த முதல் முதலாக இந்த ஆற்றல் பூமியை நோக்கி வரும் பொழுது கதிர்வீச்சானது இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அத்தனை ரகசியங்களையும் ஆற்றல்களையும் இந்த பூமியை நோக்கி அடித்து வருகிறது. அதாவது எப்படி ஒரு காட்டாற்று வெள்ளம் வரும் பொழுது இடையில என்ன இருந்தாலும் எல்லாத்தையும் அடித்து கொண்டு போகுதில்ல, அந்த மாதிரி முதல் முதலாக இந்த சூரிய சக்தி இந்த பூமிக்கு வரும் பொழுது பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அத்தனை ஆற்றல்களையும் இந்த பூமியை நோக்கி கொண்டு வருது. அப்போ அந்த நேரத்தில் அதைத்தான் நம்ம என்ன செய்கிறோம், காஸ்மிக் எனர்ஜி. இப்போ நம்ம வந்து சயின்டிஃபிக்காக சொல்லும்போது காஸ்மிக் எனர்ஜிகள். இப்போ நம்ம வந்து என்ன செய்கிறோம், இப்போ ஆகாசங்கிறோம். இப்போ அதுக்கு வந்து நம்ம பால்வெளி, மில்கி வேன்னு சொல்லுவாங்க இப்போ இங்கிலீஷில். இந்த மில்கி வேல இருக்கக்கூடிய ஆற்றல் இப்போ இங்கே என்னென்ன சக்திகள் இருக்குது அப்படின்னா எல்லா சக்திகளும் இருக்குது. இப்போ நம்ம தவம் செய்யக்கூடிய முனிவர்கள், ரிஷிகர்கள், இப்போ நல்ல விஷயங்கள் கெட்ட விஷயங்கள் எல்லாமே இந்த பிரபஞ்சத்தில் இருக்குது. சமீபத்தில் கூட கொஞ்ச நாளைக்கு முன்னாடி லெனின் பேசிய பேச்சு வந்து இந்த பிர பிரபஞ்சத்தில் பதிஞ்சிருக்குன்னு சொல்லி அதை ரிசீவ் பண்ணுறதுக்காக சில இதெல்லாம் கண்டுபிடிச்சி பண்ணாங்க. பட் அது சக்ஸஸ் ஆச்சா எப்படி என்னங்கிறது தெரியாது. அதை பற்றி ஒரு ஆர்டிக்கிள் ஒன்று படித்த ஞாபகம் இருக்குது. அப்போது இந்த பிரபஞ்சத்தில் எல்லாமே நிறைஞ்சிருக்கு. இந்த பிரபஞ்சத்துக்கு முதல் முதலாக அந்த ஆற்றல் வரும்போது அந்த சக்தியை பூரா கீழ் நோக்கி அடித்து வருகிறது. அப்போது அதுதான் ஓசோன். இந்த உலக இந்த பிரபஞ்சத்தில் என்ன ஆகுதுன்னா அந்த ஆறு மணிக்கு மூணு டு ஆறு இந்த கீழே பூமியில் என்ன செய்யுதுன்னா இந்த ஓசோன் ஃபுல்லாக காஸ்மிக் எனர்ஜி ஃபுல்லாக நிறைஞ்சிருக்கு. அப்படி அந்த நிறைந்து இருக்கும் பொழுது நாம் அதிகாலையில் எழுந்திரிச்சு வாக்கிங் போகிறது, காலையில் எழுந்திரிச்சு மூச்சு பயிற்சி பண்ணுறது, காலையில் எழுந்திரிச்சு காலை கடன்களை முடிச்சுட்டு நம்ம சில பயிற்சிகள்லாம் பண்ணும் பொழுது இந்த ஆறு மணிக்கு முன்னாடி பண்ணக்கூடிய விஷயங்கள் தான் நமக்கு அப்படி பண்ணும் பொழுது தான் அந்த காஸ்மிக் எனர்ஜியை நம்ம உடல் எடுத்துக்கொள்ளும். அதுக்கப்புறம் என்ன செய்யணும்னா அந்த சூரிய உதயமாக ஆரம்பித்த உடனே அப்போ வெப்பம் உண்டாக ஆரம்பிக்குதா? அப்போ வெப்பம் உண்டாக ஆரம்பித்த உடனே இந்த காஸ்மிக் எனர்ஜியெல்லாம் என்ன செய்யணும்னா அப்படியே விரிவடைஞ்சு விரிவடைஞ்சு அப்படியே மேல் நோக்கி போயிடும். அப்போது சூரியனுடைய உதயத்திற்கு அப்புறம் விடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம வாக்கிங் போகிறது, நம்ம மூச்சு பயிற்சி பண்ணுறது, இதெல்லாம் ஒரு முழுமையான பயிற்சி கிடையாது. முழுமையான நம்ம காஸ்மிக் எனர்ஜி நமக்கு கிடைக்காது. சரி, அப்போது அந்த பிரபஞ்சத்திலேருந்து வரக்கூடிய ஆற்றலில் என்னென்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் நல்லா கவனித்து பார்க்கலாம். பெரிய பெரிய ஞானிகள், மகான்கள், ரிஷிகள், பெரிய பெரிய தொழிலதிபர்கள், பெரிய பெரிய ஞானிகள், இவங்கெல்லாம் பாருங்கள் அதிகாலையில் எழுந்திருக்கிற பழக்கத்தை கொண்டவர்களாக இருப்பாங்க. நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும். அப்போது அதிகாலையில் யார் எழுந்திருக்கிறார்களோ மூன்று டு ஆறு அந்த ஐந்து மணிக்கெல்லாம் எழுந்திருக்கிற பழக்கம் யாரிடம் இருக்கிறதோ அவர்களுக்கு அறிவினுடைய வளர்ச்சி அதிகமாக இருக்கும். அறிவு வளர வேண்டுமென்றால் அதிகாலையில் எழுந்திருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் அறிவை கொடுக்கும், அறிவை வளர்க்கும். சும்மா ஒரு கல்வி அறிவை கொடுக்குமானா கிடையாது. இன்றைக்கி படித்தவங்க எல்லாமே இன்றைக்கி கல்வி படிக்கிறதுனால அறிவு, படிப்புக்கும் அறிவுக்கும் இன்றைக்கி சம்பந்தமே கிடையாது. ஏன்னா இன்றைக்கி கிரிமினல் குற்றங்கள் செய்கிறதுல பார்த்தீங்கன்னா இன்றைக்கி படித்தவர்கள் தான் அதிகமாக கிரிமினல் குற்றம் செய்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு அறிவு வளரலான்னு தானே அர்த்தம். அப்போ அறிவு எங்கே வளரும் அப்படின்னா அதிகாலையில் எழுந்திருக்கக்கூடியவர்களுக்கு அறிவு வளரும். இதெல்லாம் நாங்கள் குழந்தைய நாங்கள் படிக்கும் பொழுதெல்லாம் எங்கள் வீட்டில் என்ன செய்வாங்கன்னா இரவு சீக்கிரமாக படுக்க சொல்லுவாங்க, காலையில் எழுந்திரிச்சு சீக்கிரம் படி. அப்போது நம்ம அதிகாலையில் எழுந்திரிச்சு படிக்கும் பொழுது அதிகாலை நம்ம எப்படி இருக்கும் நம்ம மனசு பார்த்திங்கன்னா, இப்போ நம்ம பகலில் போகிறோம், வெளியே போகிறோம், வர்றோம், நிறையா நண்பர்களை சந்திக்கிறோம், நிறையா விஷயங்களை பார்க்குறோம், நிறைய விஷயங்கள் பேசுகிறோம். அப்போ நம்மளுடைய மனசில் நிறைய விஷயங்கள் சேர்ந்து போகுது. அப்போ நம்ம மனசு அமைதியாக இருக்குமானா இருக்காது. ஆனால் நம்ம தூங்கி எழுந்த பின்பு பார்த்திங்கன்னா அந்த மனசில் நம்ம உள்ள தேவையற்ற சிந்தனைகள் எல்லாமே போயிடுது. அங்கே மனம் வெறுமையாக இருக்கிறது. அப்பொழுது இந்த மனதிற்கும் இந்த உடலுக்கும் தேவையான ஆற்றலும் சக்தியும் இந்த பிரபஞ்சத்திலிருந்து வரக்கூடிய அந்த காஸ்மிக் எனர்ஜி இந்த உடல் தானாகவே எடுத்துக்கொள்ளுகிறது.
பட் இது சிம்பிளாக இன்னொரு ஒரு விளக்கமாக ஒரு இது மூலமாக விளக்கலாம். இப்போ நிறையா சாப்பிடக்கூடியவங்களை பார்த்தீங்கன்னா இப்போ சாப்பிடுவாங்க. இப்போது பசி நிறையா ப நல்லா பசி எடுக்கும். நல்லா பசி எடுத்த உடனே சாப்பிடும்போது பாருங்கள் நிறையா சாப்பிடுவாங்க. அதே அந்த பசி சூழ்நிலை காரணமாக சாப்பிடாம விட்டுருந்தாங்க. கொஞ்சம் நேரம் கழித்து என்ன ஆயிடுது, அந்த பசி ஒரு அரை மணி நேரம் கழித்து என்ன ஆகும்னா அந்த பசி அடங்கிடுது. இப்போது இந்த உடலுக்கு வந்து எனர்ஜி தேவை என்பதை உணர்த்துவதற்காக இந்த உடல் பசியின் மூலமாக நமக்கு உணர்த்துது. ஆனால் இப்போ நம்ம சூழ்நிலையின் காரணமாக சாப்பிடல. ஆனால் அந்த பசி ஒரு சிறிது நேரத்தில் ஒரு அரை மணி நேரத்தில் பார்த்திங்கன்னா அந்த பசியானது அடங்கிடுது. இப்போ இந்த பசி அடங்குன்னு விட்டு நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா சாப்பிட முடியாது, ஒரு லிமிட்டு தான் சாப்பிட முடியும். அப்போ என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இந்த உடலானது தனக்கு தேவையான சக்திகளையும் ஆற்றல்களையும் இந்த பிரபஞ்சத்திலிருந்து எடுத்துக்கொள்ளுகிறது. அதனால தான் தியானம் தவம் எல்லாம் ஏன் வேண்டும் ஒரு மனிதனுக்கு அப்படின்னா இதுதான் காரணம். அப்போது அவன் வந்து சூழ்நிலை காரணம் சாப்பிடாம இருப்பான். இப்போ நம்ம கை இருக்குது, வாய் இருக்குது, பை இருக்குது, உடனே அள்ளி போட்டு நெப்பிடுறோம். இப்போ நீங்கள் சாப்பிட பசி எடுத்த உடனே சாப்பிட்டு பாருங்கள், நிறைய சாப்பிட்லாம். அப்போ பசி அடங்குறதுக்கு என்ன காரணம் கேட்டிங்கன்னா, நாம் சாப்பிடாமல் சூழ்நிலை காரணம் சாப்பிடாமல் விடும் பொழுது இந்த உடலானது இயற்கை சக்தியை தானாகவே கிரகித்து கொள்ள ஆரம்பிக்குது. அப்போ இந்த இயற்கை சக்தியை கிரகிப்பதற்கு உடனே எடுக்குமானா எடுக்காது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் அந்த கிரகிக்கும். அப்படி அந்த சக்தியை கிரகிக்க கிரகிக்க நம்மளுடைய பசியும் அடங்கிவிடும். அதற்கப்புறம் நம்ம சாப்பிட்றோமே உணவு, அதுதான் நம்ம சாப்பிட வேண்டிய உணவு. ஆனால் நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா, அன்றைக்கி மக்கள் டைமுக்கு சாப்பிட்டு பழகிக்கிறாங்க, சுவைப்பதில்லை, என்ன வேணுமோ கிடைக்கிறப்போ அள்ளி உள்ளே போட்டுக்கிறாங்க. அப்படி ஒரு வாழ்க்கை முறை இன்றைக்கி மாற்றிக்கொண்டனால தான். அந்த காலத்தில் அதெல்லாம் அப்படி கிடையாது. அந்த காலத்தில் அதிகாலையில் எல்லா கிராமப்புறங்களில் அதிகாலை மூன்று மணிக்கு எழுந்திருக்கிற பழக்கம் இருந்தது. நம்மளுடைய முன்னோர்களுக்கெல்லாம் அன்றைக்கி முன்னோர்கள் முன்னோர்கள்லாம் அவங்க பாமரர்களாக வாழ்ந்தாங்க. பாமரர்களாக வாழவே இல்லை. இன்றைய மக்கள் தான் பாமரர்களாக வாழ்கிறார். எப்படி இன்றைக்கி இத்தனை வியாதிகள் இருக்கு, அன்றைக்கி எத்தனை வியாதி இருந்துச்சுன்னா கிடையாது இல்லையா? உணவு முறை, வாழ்வியல் முறை. அன்றைக்கு ஒரு ம ஒரு பக்கத்து வீட்டுக்காரங்க பட்டினி இருந்தாங்கன்னா பக்கத்து வீட்டுக்காரங்க சும்மா இருக்க மாட்டாங்க, அவங்க கொண்டு போய் தான்ட்டு இருக்க பொருளை கொடுப்பாங்க. இன்றைக்கி அப்படி கிடையாது. தன் கண் முன்னாடியே ஒருத்தன் கஷ்டப்பட்டால் கூட அவனுக்கு உதவுவது கிடையாது இல்லையா? அப்போ நல்ல எண்ணங்களும் குணங்களும் அன்றைக்கு இருந்தது. அந்த நல்ல எண்ணங்களையும் குணங்களையும் கொடுத்தது எதுனா, அவர்கள் அதிகாலை எழுந்திருக்கிற பழக்கத்தை வைத்திருந்தார்கள். அந்த பழக்க வழக்கம் தான் அவருடைய அறிவினுடைய நிலையில் அவர்களை உயர்வாக வைத்திருந்தது. ஆனால் இன்றைக்கு ஆறு மணிக்கு வேலைக்கு போகிறவங்கெல்லாம் ஏழு மணி, எட்டு மணி, பத்து மணி இப்படி எழுந்திரிச்சு பண்ணால் அந்த அறிவினுடைய வளர்ச்சி கம்மி. அதனால தான் எல்லாருக்குள்ளும் சுயநலம் ஒன்று மட்டுமே தலை தூக்கிறது, பொதுநலம் என்பதெல்லாம் இன்னைக்கு கிடையாது. அப்போது அறிவு எங்கே இருக்கிறதோ அங்கே பொதுநலம் இருக்கும். அறிவு இல்லாத இடத்தில் பொதுநலம் இருக்காது, சுயநலம் தான் இருக்கும். இதுதான் காரணம். அப்போ நம்ம உடல் வந்து எப்படி சக்தியை பெறுது? மூன்று வகை நான்கு வகையாக பெறுது. ஒன்று காஸ்மிக் எனர்ஜி, அதாவது இந்த நவ கிரகங்கள்லேருந்து வரக்கூடிய கதிர்வீச்சு.
இன்னொன்று, பூமியுடைய சுழற்சி வேகத்தில் சுழன்று கொண்டே இருக்கும்போது பூமிக்குள்ளேருந்து ஒரு கதிர்வீச்சு வெளிப்படுது, அது நமக்கு தெரியாது. இப்போ அந்த கதிர்வீச்சை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா, வெயிலில் போகும்போது பார்த்திங்கன்னா தணல் அப்படியே ரோட்டில் வந்து பார்த்திங்கன்னா தணலாக அப்படியே அது வந்து ஒரு ஆற்றல் பூமியிலேருந்து வெளியே வந்துக்கிட்டே இருக்குது. இந்த கதிர்வீச்சிலிருந்து நம்ம உடம்பு எடுத்துக்கிடுது. மூன்றாவது காற்று, சுவாசிக்கக்கூடிய நம்ம சுவாசிக்கக்கூடிய காற்று. இந்த நா நான்காவது உணவு. இந்த நான்கு வகையாக சக்தியை பெறுது. அப்போது இந்த நான்கு வகையில் ஒன்று தான் நம்ம செயற்கையாக கொடுக்கக்கூடிய உணவு, இருபத்தைந்து சதவீதம். மிச்சம் எழுபத்தைந்து சதவீதம் இயற்கை சக்தி. இந்த இயற்கை சக்தியை எடுக்காதனுடைய விளைவுகள் தான் இன்றைக்கு நம்முடைய உடலில் பல வியாதிகள் வருவதற்கு அடிப்படை காரணம். அப்போ நம்முடைய வாழ்க்கை முறையில் இப்படி எல்லாம் அந்த அதிகாலை நேரத்தில் எழுந்திருக்க கற்றுக்கொண்டாலே போதும், நிறைய வியாதிகள் வராது. ஏன்னா அந்த இப்போ நம்ம ரெண்டாவது இந்த நம்ம உடலில் சூரிய சக்தி உடம்புல படுறது மாதிரி இன்றைக்கி யாருமே இருக்கிறது இல்லை. சூரிய சக்தி உடம்புல பட்டாலே நம்மளுடைய நோய் கிருமியை அழிக்கக்கூடிய ஆற்றல் இந்த சூரிய சக்திக்கு உண்டு. அதனால தான் நம்ம முன்னோர்கள் அன்றைக்கெல்லாம் காலையில் எழுந்திரிச்ச உடனே குளிக்கிறாங்களோ குளிக்கலையோ கால்கையெல்லாம் கழுவிட்டு பல் விளக்கி கால்கையெல்லாம் கழுவிட்டு காலை கடன்களை முடிச்சுட்டு சூரியனை பார்த்து வணங்கக்கூடிய ஒரு பழக்கம் இருந்தது. இன்றைக்கு அந்த பழக்கம் கிடையாது. அதே மாதிரி காலையில் எழுந்திரிச்சு சூரிய யோ சூரிய நமஸ்காரம், நமக்கு யோகாவில் வந்து பார்த்திங்கன்னா சூரிய நமஸ்கார பயிற்சி இருக்குது. இந்த பயிற்சியெல்லாம் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த காஸ்மிக் எனர்ஜி, இப்போ என்ன ஒரு கிர்லியான்னு சொல்லி ஜெர்மனில் ஒரு கேமரா ஒன்று கண்டுபிடிச்சிருந்தாங்க. அந்த கேமராவை வச்சு இது யோகா பயிற்சி பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு உடம்பை வந்து ஃபோட்டோ எடுக்கிறாங்க. இப்போ இந்த உடம்பை சுற்றிலாம் ஆறா இருக்குது, இந்த ஃபுல் இந்த ஆறா வந்து பார்த்திங்கன்னா இப்போ க கடவுள் ஃபோட்டோ இதுக்கு பின்னாடியெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ஒளி வட்டம் இருக்கும். இந்த ஒளி வட்டம் நமக்குள்ளே இருக்குது. எல்லாரும் நமக்கு மட்டும் இல்லை, ஓரறிவு தாவரங்களிலிருந்து அத்தனை ஜீவராசிகளுக்குமே இருக்கின்றது. ஆனால் மனிதனுக்கு மட்டும் இந்த ஆறா ஃபுல்ஃபில் ஆகலை. இந்த ஆறா அங்கங்கே விட்டு போயிருக்கு. அதனால தான் இந்த வியாதிகள் வருவதற்கான காரணம். இந்த யோகா பண்ணும்போது சூரிய நமஸ்காரம் பண்ணும்போது பார்த்தாங்க, அந்த சூரிய நமஸ்காரம் பண்ணிவிட்டு அந்த ஃபோட்டோ கிரி கிளியான் கேமரா வச்சு ஃபோட்டோ எடுத்தப்போ இந்த ஆறா ஃபுல்ஃபில் ஆகிருந்தது. அதனால தான் இன்றைக்கி உலகம் முழுக்க இன்றைக்கி யோகாவை ஏற்றுக்கொண்டார்கள். சும்மா அவங்க யோகாவை ஏற்றுக்கல. அப்போ யோகா அந்த ஆறாங்கிறது எப்போ நமக்கு அதிகமாக கிடைக்கும்? அந்த அதிகாலை நேரத்தில் நம்ம எழுந்திரிச்சு அந்த பயிற்சி பண்ணும்போது அந்த ஆறா ஃபுல்ஃபில் ஆகும். இந்த ஆறா தான் நம்ம உடம்பை வந்து பாதுகாக்கிறது. நம்ம போடுற ஆடையோ வேறு எதுவுமே நம்மளை உடம்புலேருந்து பாதுகாக்கிறது இல்லை. அதனால் அதிகாலையில் எழுந்திருப்பது ஒரு அற்புதமான ஒரு பயிற்சி. அதிகாலை எழுந்து செய்யக்கூடிய அதிகாலை எழுந்திருப்பது ஒரு நல்ல பழக்க வழக்கம். இதை குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். ஏன்னா பெரியவங்களே இன்றைக்கி காலைல ஏழு மணி எட்டு மணிக்கு தான் எழுந்திரிக்கிறாங்க. அப்புறம் குழந்தைங்க எங்கே போய் எந்திரிக்கும்? அதனால் அதிகாலை எழுந்திருக்க நம்மளும் கற்றுக்கிடணும், குழந்தைங்களுக்கு அந்த பழக்கத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும். அப்படி இருந்தால் நமக்கு அந்த ஆற்றல் நமக்கு நல்லா கிடைக்கும். நீங்கள் நிறைய பேருக்கு வந்து அதிகாலை எழுந்திருக்க முடியலைங்கிறது ஒரு கேள்வி. இப்போ இது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம தினமும் சாப்பிட்றோம், மூணு வேளை சாப்பிட்றோம். இரவில் சாப்பிடக்கூடாது.
இரவில் சாப்பிட்றது எந்த ஜீவராசியாக இரவில் சாப்பிடுதா? இரவில் சாப்பிட்ற ஜீவராசி பகலில் சாப்பிடாது, பகலில் சாப்பிட்ற ஜீவராசி இரவில் சாப்பிடாது. ஆனால் இரவில் சாப்பிடக்கூடிய ஒரே ஒரு ஜீவன் மனிதன் மட்டும்தான். இப்போ நாட்டு மாடு கூட பார்த்திங்கன்னா எவ்வளோ தான் தீனி போட்டாலும் ஒரு அளவுக்கு தான் சாப்பிடாது, அதுக்கு மேலே இரவில் சாப்பிடாது. ஆனால் மனிதன் மட்டும்தான் நைட்டு பன்னிரெண்டு மணிக்கு கூட சாப்பிட்றான். இப்போ ஏன் நம்மளால் சாப்பிட காலையில் எழுந்திரிக்க முடிகிறதில்ல அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம பாடி வந்து நம்ம உணவு சாப்பிடக்கூடிய உணவு வந்து டைஜஷன் சிஸ்டம் வந்து ரெண்டே ரெண்டு டைம் தான். நம்ம ரெண்டு வேளை தான் சாப்பிடணும். அதனால தான் சித்தர்கள் சொல்கிறாங்க, ஒரு வேளை உண்பவன் யோகி, இரண்டு வேளை உண்பவன் போகி. போகினா உலகியலில் வாழ்கிறவர். மூன்று வேளை உண்பவர்கள் அவர்கள் வந்து துரோகி அப்படிம்பாங்க. இந்த உடம்புக்கு துரோகி, இந்த நோயாளிகள். அதாவது மூணு வேளை சாப்பிட்டாலே உடம்புல வியாதி தான். இப்போ என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம சாப்பிட்ட உண்ட உணவை ஜீரணம் பண்ணுவதற்கு நான்கு மணி நேரம் ஆகும். அதை குடலை போய் அடைவதற்கு இரண்டு மணி நேரம், மொத்தம் ஆறு மணி நேரம் ஆகும். இப்போது நம்ம டைஜஷன் சிஸ்டம் வந்து எப்படின்னா, காலையில் ஏழு டு ஒன்பது, மதியானம் ஒன்று டு மூணு, இதுதான் நம்ம சாப்பிட வேண்டிய டைம். இதுக்கப்புறம் நம்ம சாப்பிடக்கூடாது. இப்போ அந்த காலத்துலயெல்லாம் யாருமே இரவில் சாப்பிட மாட்டாங்க. காலையில் பெரும்பாலும் சாப்பிட மாட்டாங்க. ஒரு பத்து பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கு சாப்பிடுவாங்க. சாயந்தரம் வேலை முடிஞ்சு வீட்டுக்கு வந்த உடனே சாப்பிட்ருவாங்க. இரவில் சாப்பிட்ற பழக்கம் கிடையாது அன்றைக்கி. அதனால தான் அன்றைக்கெல்லாம் இவ்வளோ வியாதிகள் கிடையாது. அதிகாலையில் எழுந்திருக்கிற பழக்கம் இருந்தது. இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் இரவில் பத்து மணிக்கு சாப்பிட்றாங்க. இப்போ இந்த பத்து மணிக்கு சாப்பிடக்கூடிய உணவை பத்து மணிக்கு சாப்பிட்டுட்டு படுத்துடுறாங்க. இப்போது இரவு ஓய்வுங்கிறது எதுக்கு? உடம்புக்கா இல்லை எதுக்கு ஓய்வு? இந்த உடம்புக்கு தான் ஓய்வு. அப்போ இந்த உடம்பு ஓய்வு எடுக்கணும் அப்படின்னா உள்ளுறுப்புகள் வேலை செய்யக்கூடாது. இப்போ பத்து மணிக்கு சாப்பிட்றாங்க, பத்தரைக்கு படுத்துடுறாங்க. அப்போ பத்து மணிக்கு சாப்பிட்ட உணவு ஜீரணமாவதற்கு நான்கு மணி நேரம் ஆகும். கண்ணு தான் தூங்குதே எளிய, மூடி இருக்க எளிய, ஆனால் உடல் உள்ளுறுப்புகள் வேலை செய்து கொண்டே இருக்கின்றது நாலு மணி நேரம். அது குடலை போய் அடைகிறதுக்கு ஆறு ரெண்டு மணி நேரம், ஆறு மணி நேரம். அப்போ பத்து மணிலேருந்து ஆறு மணி நேரம் கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா காலையில் நாலு மணி வரைக்கும் இந்த உடல் உள்ளுறுப்புகள் வேலை செய்கின்றன. அப்போது இந்த நான்கு மணிக்கு அப்புறம் ஒரு மனிதன் எவ்வளோ நேரம் தூங்கணும் அப்படின்னா, சித்தர்கள் சொல்லக்கூடிய நேரம் ஆண்களுக்கு ஐந்து மணி நேரம், பெண்களுக்கு ஆறு மணி நேரம் போதுமான உறக்கம். கூட ஒரு மணி நேரம் தூங்கிக்கலாம், அவ்வளோதான். அப்போது அந்த ஐந்து மணி நேரம் உறக்கம் என்றால் ஆறு மணி நேரம் உறக்கம்னு வச்சுக்கோங்க. அப்போது நான்கு மணி வரைக்கும் இந்த உடல் வேலை செய்து நான்கு மணிக்கு அப்புறம் ஆறு மணி நேரம் நீங்கள் கால்குலேட் பண்ணிங்கன்னா காலையில் பத்து மணி வரைக்கும் தூங்கணும். அப்போ தான் அந்த உடம்புக்கும் உள் முழுமையான ஓய்வு கிடைக்கும். இப்போ இது இல்லாமல் பத்து மணிக்கு சாப்பிட்டு நீங்கள் படுத்தா உடம்புக்கு ஓய்வு இல்லை, நாலு மணி வரைக்கும் வேலை செய்யுது. அதனால தான் காலையில் அதிகாலையில் எழுந்திருக்க முடிவதில்லை. இதுதான் காரணம்.
நீங்கள் இரவு உணவை கட் பண்ணி நிறையா பேர் சொல்லுவாங்க, இரவில் சாப்பிடலைன்னா எனக்கு தூக்கம் வராது. பழக்கப்படுத்திக்கணும். இப்போ குழந்தைங்க வந்து நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா, குழந்தைங்களை இயல்பாக சாப்பிட விட்டு பாருங்கள், ரெண்டு வேளை தான் சாப்பிடும். ஆனால் குழந்தைங்களை வந்து நாம் மூணு வேளை, பெரியவங்க மூணு வேளை சாப்பிட்டு பழகுனதுனால குழந்தைங்களையும் மூணு வேளை சாப்பிட பழக்கி பழக்கி விடுறதான் காரணம். ரெண்டு வேளை சாப்பிட வச்சிங்கன்னா குழந்தைங்களுக்கு ஆரோக்கியம். நீங்களுமே எல்லாருமே ரெண்டு வேளை சாப்பிட்டாலே உடம்புக்கு ஆரோக்கியம். ஆனால் மூன்று வேளை சாப்பிடுவது என்ன ஆகும்னா அவர்களுக்கு நோய் தான் வறுமையிலேயே வேறு ஒன்றும் கிடையாது. அதான் ஒரு வேளை உண்பவன் யோகி, இரண்டு வேளை உண்பவன் போகி, மூன்று வேளை உண்பவன் ரோகி. ரோகம்னா நோயின்னு அர்த்தம். அப்போ மூன்று வேளை சாப்பிட்றவங்களுக்கு நோய் கண்டிப்பாக வரும். இன்றைக்கி ஏன் நிறையா பேருக்கு வியாதிகள் வருகின்றன? இரவு சாப்பிட்றதான் வியாதிக்கான அடிப்படை காரணம். அப்போ இரவு சாப்பிடும்போது இந்த உடல் முழுமையான ஓய்வு கிடைப்பதில்லை. அதனால அதிகாலை எழுந்திருக்கும் போது அப்போது அதுக்கப்போ அப்போ தான் இந்த உடம்பு ஓய்வு எடுக்க ஆரம்பிக்குது. அப்போ உணவு உடல் ஓய்வு எடுக்க ஆரம்பிக்கும் போது எப்படி நம்ம எழுந்திருக்க முடியும்? இப்போ கஷ்டமாக தான் இருக்கும். அதனால் இரவு சாப்பாடை கட் பண்ணாலே போதும், காலையில் அதிகாலையில் எழுந்திருக்கலாம். இதுதான் காரணம், வேறு காரணம் கிடையாது. அப்போ நம்ம உணவு வந்து ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை சாப்பிடணும். அந்த ரெண்டு வேளை உணவு பசித்து சாப்பிடணும், பசிக்காமல் சாப்பிடக்கூடாது. இப்படி சாப்பிட்டு வந்தால் உடம்புக்கும் நல்லா இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும், அதிகாலையில் எழுந்திருக்க முடியும். அப்போ அதிகாலை எழுந்திருக்கிற பழக்கம் வேண்டும் என்று நினைக்கிறவங்க இரவு உணவை கட் பண்ணாலே போதும், அவங்களுக்கு வியாதி கிடையாது. இப்போ நிறையா சொல்லுவாங்க, இப்போ மருத்துவத்தில் சொல்கிறாங்க, உங்கள் உடம்புல வந்து நல்ல கொலஸ்ட்ரால் இருக்குது, கெட்ட கொலஸ்ட்ரால் இவ்வளோ இருக்குது. இப்போ நம்ம சாப்பிட்ற உணவில் நல்ல கொலஸ்ட்ரால் கெட்ட கொலஸ்ட்ரால் இருக்கா? இருக்கா? எந்த இதுலேயுமே கிடையாது. அப்போது எப்போ அப்புறம் எப்படி நம்ம உடம்புல கெட்ட கொலஸ்ட்ரால் வந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பகலில் சாப்பிடக்கூடிய உணவில் உள்ள கொழுப்பு கொலஸ்ட்ராலை வந்து கொழுப்பு சத்தை எவ்வளவு கொழுப்பாக இருந்தாலும் இந்த உடல் அந்த அந்த கொழுப்பு உள்ள உணவுகளை ஜீரணம் செய்துவிடும். எக்ஸஸாக நிறையா கொழுப்பு இருந்தால் கூட அதை ஜீரணம் பண்ணி அதை மீண்டும் கிளைக்கோஜனாக மாற்றி சேமித்து வச்சுக்கிடும். தேவைப்படுறப்போ அந்த கிளைக்கோஜனை மீண்டும் எடுத்து நமக்கு எனர்ஜியாக கன்வெர்ட் பண்ணி கொடுக்கும், சக்தியாக மாற்றி கொடுக்கும். ஆனால் இரவில் சாப்பிடக்கூடிய உணவில் உள்ள கொழுப்பு சத்தானது ஜீரணம் ஆவதில்லை, அது அப்படியே போய் உடம்புல சேருது. இதுதான் ரத்த நாளங்களில் போய் சேர்ந்து அடைப்பு ஏற்படுறது, ஹார்ட் அட்டாக் வர்றது. இதுக்கெல்லாம் அடிப்படை காரணம் இரவு உணவு தான். இரவு உணவு கட் பண்ணாலே நோய்கள் பா இது இருதய வியாதியே கிடையாது. இதை இதை ஒரு மனிதன் முறையாக ஃபாலோ பண்ணாலே போதும். அப்போ அதிகாலையில் எழுந்திருப்பதற்கு இரவு உணவை கட் பண்ணாலே போதும், அதிகாலையில் ஈஸியாக எழுந்திருக்கலாம். அதான் காரணம். இரவு உணவை எடுக்கக்கூடாது. இரவு நேரம் வேலை பார்க்குறாங்க, அவங்களுக்கு சூழ்நிலையின் காரணமாக ஒரு கம்பெனியில் வேலை பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து நைட் ஷிஃப்ட்டுன்னு வருது. நீங்கள் என்ன தான் நீங்கள் பகலில் தூங்கினாலும் இரவு உறக்கம் கெட்டால் இந்த உடல் பாதிக்கப்படும். அப்போ நம்ம என்ன செய்யணும்னா வேலையைத்தான் மாற்றணும்.
உடல் ஆரோக்கியம் முக்கியமா, பணம் முக்கியமா? இதை நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். உடல் ஆரோக்கியம் முக்கியமா, பணம் முக்கியமா? இப்போ நைட்டில் வேலை பார்த்தா நமக்கு பணம் வரும், ரைட்டு. ஆனால் உடம்பு ஆரோக்கியம் போயிருமே. அப்போ ஆரோக்கியம் போனாலும் பரவாயில்லை, எனக்கு பணம் தான் வேணும்னா பணத்தை சம்பாதிச்சு என்ன பண்ண போகிறீங்க? ஒன்றும் பண்ண போகிறதில்ல. கடைசியாக நோய் வந்து அந்த நோய்க்கு ச காசை பூரா செலவழிச்சிட்டு கடைசியில் உடம்பு கெட்டதான் மிச்சம் இல்லையா? அப்போ நமக்கு தகுந்த மாதிரி நம்ம வேலையை நம்ம தேடிக்கிடணும், அதுதான் காரணம். இப்போ ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா, இரவில் கண் என்ன தான் நம்ம பகல், நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள், நம்ம இரவில் முழிச்சிட்டு நீங்கள் என்ன தான் பகலில் தூங்கினாலும், நாள் முழுக்க தூங்கினாலும், ஆனால் இரவில் நீங்கள் ஒரு ஒரு மணி நேரம் தூங்கின ஒரு ரிலாக்ஸ் வந்து அந்த உடலுடைய அந்த இது பாதிப்பு வந்து தெரியாது. அதே இது நீங்கள் பகலில் நைட்டு ஃபுல்லாக வேலை பார்த்துட்டு பகலில் நீங்கள் எவ்வளோ தூரம் எவ்வளோ நேரம் தூங்கினாலும் அவருடைய உடல் நீங்கள் எவ்வளோ நேரம் தூங்கினாலும் அந்த உடல் அசதி இருக்க தான் செய்யும். ஏன்னா இரவில் நாம் தூங்க வேண்டிய நேரம் இரவு நேரம் தான். மனிதன் தூங்க வேண்டிய நேரம் இரவு நேரம் தான். ஏன்னா நம்முடைய உடலில் உள்ள ஒவ்வொரு உறுப்புகளும் இந்தந்த டைம் தான் வேலை செய்கின்றது. அப்போ இரவில் நம்முடைய உறுப்புக்கள் வேலை செய்யாது. அதனால தான் இரவில் உணவு கூட சாப்பிடக்கூடாது அப்படின்னு ஏன் சொல்கிறாங்கன்னா, இரவில் நாம் உணவு சாப்பிடும் சாப்பிடும்போது ஜீரண மண்டலங்கள் வேலை செய்யாது. அப்போ அதை ஜீரணம் செய்வதற்கு இந்த உடல் அதிகப்படியான கலோரிகளை எடுக்கின்றது, இந்த உடலில் உள்ள எல்லா சக்தியும் எடுக்கின்றது. நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், இரவில் யார் அதிகமாக சாப்பிட்றாங்களோ அவனுக்கு தான் வியாதி அதிகமாகும். நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஆனால் இன்றைக்கி நிறைய பேர் எளிமையான உணவு ரொம்ப சீக்கிரமாக எல்லாரும் சாப்பிட்ருவாங்க. நீங்கள் எந்த விலங்குகள் பறவையாவது இரவில் சாப்பிடுதா? எதுவும் சாப்பிடாது. பகலில் சாப்பிடக்கூடிய உணவு விலங்குகள் இரவில் சாப்பிடாது. விலங்குகள் பறவைகள் இரவில் சாப்பிடக்கூடிய விலங்குகள் பகலில் சாப்பிடாது. ஆனால் மனிதன் மட்டும்தான் இருபத்தி நான்கு மணி நேரம் சாப்பிடக்கூடிய ஒரே ஜீவன் மனுஷன் தான். அதனால தான் சித்தர்கள் சொல்கிறாங்க நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு வியாதி இந்த உலகத்தில். வியாதினாலே நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு வியாதி. இதில் ஆறே படுத்த மனிதனுக்கு மட்டும் நாலாயிரம் வியாதி, நானூறு வியாதி விலங்கினங்களுக்கு, நாற்பத்தெட்டு வியாதி பறவைகளுக்கு, அதற்கு கீழே உள்ள ஜீவராசிகளுக்கு வியாதிகளே கிடையாது. அப்போ ஆறே படுத்த மனிதனுக்கு மட்டும் நாலாயிரம் வியாதி ஏன்? ஏன்னா இவன் தான் இயற்கைக்கு புறம்பாக சாப்பிடக்கூடாத நேரத்துலேயே தான் சாப்பிட்றது, எதை சாப்பிடக்கூடாதோ அதெல்லாம் சாப்பிட்றது, இப்படிலாம் சாப்பிட்டு தான் உடம்பை கெடுத்து நோய் வாய்ப்பட்டு கெடுத்துறது. இதை ஒரு முறை இவர் தலாய் லாமாட்டம் ஒருத்தர் கேள்வி கேட்குறார், இந்த உலகத்திலேயே நீங்கள் அதிசயம் அற்புதம் என்று எதை நினைக்கிறீர்கள்னு சொல்லிட்டு தலாய் லாமாட்ட கேட்குறார். இப்போ தலாய் லாமா சொல்கிறாரு, இந்த உலகத்திலேயே நான் அதிசயம் அற்புதமாக நினைக்கக்கூடியது மனிதன். அப்போ அவங்க கேட்குறாங்க, எதனால் நீங்கள் மனுஷனை மனிதனை வந்து அதிசயம் அற்புதமாக நினைக்கிறீங்க? தான் வாழ வேண்டிய காலங்களில் வாழ்க்கையை வாழாமல் பணம் பணம் என்று ஓடிக்கொண்டே இருக்கின்றான்.
ஒரு காலகட்டங்களில் பணத்தை சம்பாதித்து விடுகின்றான். ஆனால் வாழ்க்கை போயிடுச்சு. இப்போ வாழ்க்கை வாழலை, வாழ்க்கை போச்சு. ஆனால் பணம் சம்பாதிச்சிட்டான். இப்போது பணம் வந்துருச்சு, ஆனால் உடம்புல நோய் வந்துடுது. வாழ்க்கையும் போச்சு, உடம்புல நோய் வந்துருச்சு. இப்போ அந்த பணத்தை கொண்டு வந்து நோயை சரி பண்ணுறான். இப்போ அவனு இப்போ அவன் சம்பாதிச்ச பணம் வாழ்க்கையை கொடுத்துச்சா? இல்லை. அப்போ வாழ்க்கையும் வாழ்வதில்லை, இப்போ சம்பாதிச்ச பணமும் அவனுக்கு உதவுவதில்லை. இதுதான் மனிதனுடைய நிலை. அதனால தான் எனக்கு மனிதனை நான் அதிசயம் அற்புதமாக நினைக்கின்றேன். இன்றைய சூழ்நிலையில் இன்றைக்கு வாழக்கூடிய மனிதர்கள் எல்லாமே மேக்சிமம் இந்த நிலையில் தான் வாழ்றாங்க. நூற்றுக்கு தொண்ணூறு சதவீத மனிதர்கள் பணம் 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 மட்டுமே ஒரு மனிதனுக்கு ஆரோக்கியத்தையும் வாழ்க்கையும் கொடுக்குமானா? நிச்சயமாக கொடுக்காது. அது ஒரு காரணம். சரி, அடுத்து ஏன் காலையில் அதிகாலையில் எழ வேண்டும்? ஒரு மனிதனுக்கு ஐந்து மணி நேரம் உறக்கம் போதும். நம்ம தூங்கி பழகுறோம். ஏன் நீங்கள் இரவில் சாப்பிட்றத நீங்கள் நிறுத்தி பாருங்கள். காலையில் நீங்கள் அஞ்சு மணிக்கு மேலே மூணு மணி நாலு மணிக்கு மேலே தூக்கம் ஆட்டோமேட்டிக்காக முழிச்சிரும், தூக்கம் வராது. அப்போ ஒரு மனிதன் தூங்கக்கூடிய நேரம். இப்போ நீங்கள் பறவைகளை பாருங்கள், எத்தனை மணிக்கு சேவல் கூவுது? ரெண்டரை டு மூணு மணிக்கு சேவல் கூவிடுது. இப்போ அந்த மயில்கள் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு மணிக்கு மேலே மயில்கள் தூங்காது. ஆனால் ஆறு மணி ஏழு மணிக்கெல்லாம் மயில்கள் மரத்தில் ஏறிச்சுன்னா தூங்கி பேசாமல் தூங்கிடும், சத்தமே வராது. ஆனால் பன்னிரெண்டு மணிக்கு மேலே ஒரு சின்ன சத்தம் கேட்டால் போதும், ஒரு மயில் கூவுனா அத்தனை மயிலும் கூவும். இப்போ பன்னிரெண்டு மணிக்கு மேல் இந்த பறவைகள் தூங்குவதில்லை. அப்போ அந்த பறவைகள் கூட ஐந்து மணி நேரம் ஆறு மணி நேரம் தான் உறங்குது. இப்போ காலையில் ரெண்டரை மணிக்கு சேவல் கூவுது. ஏன் சேவல் கூவுது? ரெண்டரை மணி டு மூணு மணிக்கு ஓசோன் கீழ் நோக்கி வருது. அந்த வேஸ் ஓசோன் கீழ் நோக்கி வரும்போது அதை மனிதனுக்கு உணர்த்துவதற்காக இந்த சேவல் கூவுகின்றது. அஞ்சு மணிக்கு மேலே குயில் கூவும், குக்கு குக்கு கூன்னு குயில் கூவும். அப்போ ஓசோன் மேல் நோக்கி செல்ல ஆரம்பிக்கின்றது. ஐந்து மணிக்கு மேலே ஓசோன் மேல் நோக்கி செல்ல. அப்போ இந்த வாக்கிங் போகிறவர்கள், இந்த நல்லா மூச்சு பயிற்சி, இந்த மாதிரி பயிற்சியெல்லாம் செய்கிறவர்கள் அந்த மூணு டு ஆறு அந்த பிரம்ம முகூர்த்தத்தை செய்கிறாங்களே, அதுதான் முழுமையான பலனை கொடுக்கும். இல்லைன்னா பலனை கொடுக்கும். இப்போ ஒரு மனிதன் தூங்குவது, நீங்கள் இரவில் சாப்பிட்டுட்டு தூங்குறவங்க சாப்பிட்றவங்க பூரா பார்த்தீங்கன்னா காலையில் ரொம்ப நேரம் தூங்குவாங்க. சிலர் பார்த்தீங்கன்னா நைட்டு பத்து மணி பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கெல்லாம் சாப்பிடுவாங்க. அவங்கெல்லாம் காலையில் பார்த்தீங்கன்னா சீக்கிரம் எந்திக்க முடியாது, முழிச்சிருவாங்க. ஆனால் எந்திக்க முடியாது, இன்னும் கொஞ்சம் நேரம் படுத்துருக்கலாம், இன்னும் கொஞ்சம் நேரம் படுத்துருக்கலாம். இதுக்கு என்ன காரணம்? அப்படி உணவு முறை தான் காரணம். அதனால் ஒரு மனிதன் ஐந்து மணி நேரம் தூங்கினாலே போதும். ஆனால் அதிகாலையில் மூன்று மணிக்கு எழுந்திருக்க வேண்டும். இதை பற்றி நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதிகாலை எழுந்திருப்பவர்கள் தான் அறிவு வளரும். நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதனால் அதிகாலை எழுந்திருப்பது ரொம்ப சிறந்த ஒரு நல்ல விஷயம். படிக்கும் குழந்தைகள் கூட அதிகாலை எழுந்திரிச்சு படித்தால் இன்னும் சிறப்பு நல்லாயிருக்கும். ஞாபக சக்தி அதிகமாகும். அவருடைய படிப்பு ஒரு முறை இப்போ விழுந்து விழுந்து நாலு மணி நேரம் படிக்கக்கூடிய படிப்பை ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துலேயே படிச்சிடலாம். அப்போ அதிகாலைக்கு அந்த ஆற்றல் உண்டு. அதிகாலையில் ஓசோன் கீழ் நோக்கி வரும்போது நம்முடைய இந்த பிரபஞ்சம் எல்லாமே வந்து அந்த ஓசோன் நிறைந்திருக்கும். இந்த ஓசோன் தான் நம்மளை காக்குது. இந்த ஓசோன் தான் நமக்கு அறிவை தூண்டுது, அறிவை வளர்க்குது. அதனால் அந்த அதிகாலை நேரத்தில் எழுவது மிகுந்த சிறப்பு வாய்ந்தது. இதுதான் வாழ்க்கையுடைய தத்துவங்கள். நன்றி.
இது போன்ற ஆன்மீக தகவல்களை தினமும் பெற Bramha Ragasiyam சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.